இன்னொரு பக்கம் அப்படியே பேரலாக இன்னொரு பெரிய படம் என்ன வருது அப்படின்னு பார்த்தீங்கன்னா kanguvaன்னு சொல்லிட்டு ஒரு பக்கம் போய்கிட்டு இருக்கு. இன்னொரு பக்கம் வேட்டைன்னு வந்து அந்த டேட்டை வந்து ஃபிக்ஸ் பண்ணிட்டாங்க அக்டோபர் 10 அப்படின்ட்டு. அப்போ kanguva கிளாஸ் ஆகாதா அப்படின்னு போயிட்டு இருக்கும்போது மெய்யழகன் ஆடியோ லான்ச்சில் சூர்யா சார் ஒன்று சொன்னது, இந்த மாதிரி அவர் வராரு, நாங்கள் வந்து விலகிறதான் அப்படின்ற மாதிரி ஒரு விஷயம் சொல்லியிருக்காரு.
ஏன் விலகணும்னு கேள்வி வருது. அதானே
அந்த கேள்வி வருது ஏன் இப்போ அது நல்லது தானே, ஏன்னா விசுவாசம் வந்துச்சு நம்ம பேட்டை கூட.
பார்த்து வா பங்காளி, மொத்தமும் கடன்.
அந்த மீம் டெம்ப்ளேட் எத்தனை தடவை யூஸ் பண்ணுறது இப்போ?
இல்லை, அது இப்போ ஞானவேல் ராஜா வந்து அப்படி பேசாமல் இருந்திருந்தாருன்னா அது பெருசாக வந்து கேட்டிருக்க மாட்டாங்க யாரும். அவர் வந்து ஃபஸ்ட்டு பாட்டு யாராவது தெரியாமல் வரலாம், செகண்ட் பாட்டுக்கு யாரும் வரமாட்டாங்க அப்படின்னா அதை நீங்களே வந்து ஒரு போட்டியாக சொல்லும் போது எப்படி அது அப்போ அப்படி தான் பார்ப்பாங்க ஃபேன்.
இப்போ அதுலேயே இன்னொரு மீம் பார்த்தேன், சரி நீங்கள் வரமாட்டீங்க, வேற யாரோ வந்தால் நாங்கள் கிளாஸே விட மாட்டோம் அப்படின்ற மாதிரியான விஷயம் போயிட்டு இருக்கு.
ஆமாம், இல்லை ஒரு பெரிய பட்ஜெட்டு சூர்யாவோட அந்த மார்க்கெட்டை தாண்டி போட்டிருப்பாங்கன்னு தெரியுது.
ஏன் அப்படி கிளாஸ் விட்டா என்ன?
ஓகேவா, ப்ரொடக்ஷனாக தெரில, அவங்க கண்டென்ட் மேலே நம்பிக்கை இருந்தால் வந்து நம்பி வரலாம். இப்போ வேட்டையன் வருதுன்னா சூப்பர் ஸ்டாருக்கான ஒரு பிராண்ட் இருக்குது. அப்போ அவர் சொன்ன டேட்டுக்கு தான் வருது மோஸ்ட்லி. இப்போ விஜய் படம் பார்த்துக்கிட்டிங்கன்னா அதில் விஜய் படம் ஒன்று அனௌன்ஸ் பண்ண டேட்டில் கரெக்டாக வந்துடும். மாஸ்டர் மட்டும்தான் எனக்கு தெரிஞ்சு டிலே ஆச்சு, அது கோவிடு.
இல்லை அது சம் கோவிட்.
அப்படியுமே அவங்க ரெண்டாவது டேட்ஸ் வந்து சொல்லும்போது வந்துட்டாங்க.
ம் லியோன்லாம் டேட்டை ஃபிக்ஸ் பண்ணிட்டு தான் ஷூட்டிங் ஆரம்பித்தாங்க.
ஆமாம், கோட்டும் வந்து கரெக்டாக வந்துருச்சு.
ம் ஆமாம்,
இப்போ துணி வாரிசு வந்துச்சுல, அந்த இதெல்லாம் வந்து ஃபஸ்ட்டு பொங்கல்னு வந்து அவங்க தான் டேக் போட்டாங்க, வாரிசு சொன்னாங்க.
அப்பயே சொல்லிட்டாங்க. ஆமாம். ம்
கடைசியாக பார்த்தோம்னா ஜான்வரி 12 ஏதோ ரிலீஸ் ஆகிற மாதிரி இருந்துச்சுன்னு நினைக்கிறேன்.
ம்
அதுக்கப்புறம் துணி வந்து ஒரு நாள் முன்னாடி வர மாதிரி இருந்துச்சு. உடனே இப்போ வாரிசு வந்து வா கிளாஸ் வரன்ட்டு மறுபடியும் அவங்க ஒரு நாள் போஸ்ட் பண்ணி நானும் வரேன்ட்டு வந்துட்டாங்க.
எங்கே போகிற இரு நானும் வரேன் அப்படின்னு சொல்லி விட்டாங்க.
ஒன்று சொன்னால் பிளான் பண்ணால் பிளான் பண்ணபடி வருதுல்ல. நம்ம ஈவன் வந்து தங்கலானுக்கு சொல்லியிருந்தோம், நிறைய படங்கள் தள்ளி தள்ளி போகுது.
இல்லை எல்லா படங்களும் அப்படி தான். இப்போ ரீசெண்டாக வந்த முக்கால்வாசி படங்கள் அப்படி தான் போகுது.
இந்தியன் 2 சொல்லியிருந்தோம்.
ம்
இல்லை ஒரு டேட்டு சொன்னால் அதுக்கு வந்துட்டோம்னா அடுத்து அது ஒரு இதாக வராது.
இல்லாட்டி நீங்கள் எப்போ வரோன்ற ஃபிக்ஸ் பண்ணிட்டு நீங்கள் டேட்டா விடுங்க. ஏன் டேட்டா விட்டுட்டு இல்லை இல்லை சில பிரச்சனை இருக்குது, வேலை இருக்குது, ஏன் அவ்வளோ பண்ணணும்?
வேலையை முடிச்சுட்டு சொல்லலாம். இப்போ
ஒரு டேட்டை சொல்லிவிட்டு இல்லை எனக்கு வேலை இருக்குது, பேட்ச் ஒர்க் இருக்குது, என்ன 2 மிக்சிங் இருக்குது.
இன்னொன்று அர்ச்சனா கல்பாத்தி ஒன்று சொல்லியிருந்தாங்க. இப்போ நம்ம ஒரு படம் பண்ணும்போது எல்லா படமும் டைம்லெஸ்ஸாக பண்ணுறதில்ல, அந்த டைமில் நம்மளை என்டர்டெயின் பண்ணுறதுக்கான ஒரு விஷயங்கள் தான் நம்ம பண்ணுறோம். நம்ம ஒரு டேட் அனௌன்ஸ் பண்ணிட்டு தள்ளி போனோம்னா டக்கு டக்குன்னு என்ன வேணால் மாறிடலாம். அது அவங்க ட்ரெண்டிங்காக ஒரு நியூஸ் வச்சுக்கலாம், அது பழசாக இருக்கலாம். அந்த பேண்ட் இண்டியன் ஒரு மேட்ரு இருந்துச்சுல இந்தியனில், எப்போ வந்தது அது?
ம் அதே காலத்தில் வந்தது.
ஆதி காலத்தில் மெர்சல் டைமில் வந்தது. இப்போ வந்து ஆன்டி இண்டியன் இருக்காரு, எத்தனை வருஷம் ஆகி போச்சு. ஸோ இந்த மாதிரி படம் வந்து தள்ளி அது உடனே ரிலீஸ் பண்ணணும், அந்த கண்டென்ட்டாக அவுடேட்டட் ஆயிடுச்சு.
அவுட்லேட்டடாக ஆகுது,
எல்லாரும் வந்து டைம்லெஸ்ஸாக கிளாசிக்காக கொடுக்கணுன்ட்டு படம் பண்ணுறதில்ல, அந்த டைமில் என்டர்டெயின் பண்ணணும். இப்போ லவ் டுடே படம் இருக்குல்ல, இது வந்து ஒரு 5 வருஷம் 10 வருஷம் கழிச்சு ரிலேட்டே பண்ணிக்க முடியாமல் அன்ஃபனியாக இருக்கலாம், போர் அடிச்சு போகிறதுக்கு வாய்ப்புகள்
போர் அடிச்சு போயிடும். ம் என்னடா கிரிஞ்சு படத்தை எடுத்து வச்சிருக்கீங்க கூட சில பேர் சொல்லலாம்.
அப்படி சொல்லலாம். இன்னொன்று, இப்போ ஃபோனை வந்து மாற்றிக்கிறதுனால வந்து அவங்க ப்ரைவசி பார்த்துக்கிட்டு அவங்களுக்குள்ள நடக்கிற ஒரு கான்ஃப்ளிக்ட் இப்படி தான் வந்து இதான் கதை அப்படிங்கிற மாதிரி இருக்குது.
வேற சண்டை.
இப்போ அப்பையில ஒரு டெக்னாலஜி வந்துருச்சுன்னு வச்சுக்கோமே. ஃபோன் வந்து சும்மா ஒரு எக்ஸாம்பிள் சொல்கிறேன், ஏன்னா அவ்வளோ டம்மாக யோசிக்கிறேன் அப்படிலாம் சொல்லாதீங்க. ஃபோன் வந்து இன்னொருத்தர் போகுதுன்னா ஐயோ போக போதே அப்படின்னோன்னா டக்குன்னு நம்ம ஏதோ ஒன்று ஏதோ ஒரு ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ட் வந்து இன்னொருத்தவங்க கைக்கு போகும்போதே டெலிட் ஆக போகிற மாதிரி நம்ம ஏதோ செட் பண்ணிடுறோம்.
இன்னொருத்தக்கிட்ட போகும்போது டெலீட் ஆகி போகலாம். ஏய் இப்பயே இருக்குது, இப்பயே என் ஃபோனை உன்ட்ட கொடுத்துட்டேன், நீ யூஸ் பண்ணுறேன்னா என்னோட லேப்பில் நான் கனெக்ட் பண்ணியிருந்தேன்னா என் லேப்பை வச்சு நான் ஃபுல்லாத்தையும் தூக்க முடியும்.
ம் ம்
உள்ளே என்ன இருக்குது எல்லாத்தையும் நான் லேப்பில் வச்சு டெலிட் பண்ண முடியும்.
இல்லை, இப்போ நான் என்ன சொல்கிறேன்னா, இப்போ ஒருவேளை வந்து அவரோட ஹிஸ்ட்ரியை வந்து ஆல்டர் பண்ணுற அளவுக்கு டெக்னாலஜி டெவலப் ஆயிருச்சுன்னு வச்சுக்கோங்க.
ஆ
அப்போ அந்த கதையை கனெக்ட் ஆகாது அன்னைக்கு உள்ளவங்களுக்கு. இப்போ ஒரு எக்ஸாம்பிளாக சொல்கிறேன்.
ம்
அந்த மாதிரி வந்து ட்ரெண்டிங்காக ஒரு நியூஸ் வந்துச்சு. இப்போ விசில் போர்டுன்ட்டு இந்த படத்தில் இருக்குது. இந்த படம் வந்து ஒரு 5 வருஷம் கழிச்சு பண்ணும்போது சிஎஸ்கேவே இல்லாமல் இருக்கணுமா?
என்னடா விசில் போடுவார். சரி, இந்த மாதிரி விஷயங்கள் நடந்துட்டு இருக்கும்போது இப்போ இவங்க வந்து பிஸ்னஸ் சைடாக மட்டும்தான் பார்க்குறாங்க.
ம்
இப்போ மக்களை ஏமாத்துற மாதிரி தானே. வந்தால் எனக்கு பிஸ்னஸ் பாதிக்கும், நீங்கள் படம் பார்க்குறீங்களோ பார்க்கலையோ எனக்கு பிஸ்னஸ் பாதிக்கும், நான் அதனால் லேட்டாக வந்துக்கிறேன்.
ம்
அப்போ வந்து அதுக்காண்டி வெயிட் பண்ணி அதுக்கான ஃபேன்ஸுக்கான என்ன விஷயம் இருக்குது?
இல்லை, நான் சொன்ன மாதிரி பார்த்த பங்காளி மொத்தமும் கடனுங்கிற மாதிரி தான் மேட்ரு. அவங்க பட்ஜெட்டாக வந்து பெருசாக போட்டிருப்பாரு.
ம்
பட் என்னன்னா இப்போ இப்படி பேசாமல் இருந்திருந்தால் வந்து இந்த ஃபேன்ஸ் கொஞ்சம் ட்ரோல் பண்ணுவாங்க, ஃபேன் வார்ஸ் இருக்கும்.
ம்
ஆஃபீஸாக அஜித் விஜய் ஃபேன்ஸ் கலாய்ப்பாங்க. அப்புறம் அப்படியே மூவ் ஆகி போயிருப்பாங்க. நம்மளால் விட்டது வீடியோ ஆதாரமாக சிக்கிருச்சா அவ்வளோதான், முடிஞ்சு விட்டீங்க போட்டு.
இவங்க வேற ஒரு பக்கம் பிடிச்சி அடிக்கிறாங்கன்ற மாதிரி.
ஆமாம்,
இப்போ பார்ட் 2 வந்தால் என்ன பண்ணுவாங்க அப்புறம்?
பார்ட் 1 வந்து ஹிட் ஆகணும் முதல்ல. அதுக்கு வந்து பார்ட் 2 பற்றி யோசிக்க தான் அவங்க சொன்னாங்க. பார்ட் 2 லேட்டராக ஸ்டார்ட் பண்ணுவோன்ட்டு. கல்கி வந்து 2025 ஆரம்பிக்க போகிறாங்க. இந்தியன் 3 என்னாச்சுன்னு தெரில. இந்தியன் 2 வந்து
அது வராது. இவ்வளோ கான்ஃபிடென்ட்டாக இருக்கீங்களேன்னு கேட்காதீங்க. அது ஒரு
இல்லை, இப்போ சொல்கிறேன், அந்த ரிசல்ட்டை தான் வந்து அதை தீர்மானிக்கும். kanguva அந்த அளவுக்கு பார்ட் 2 பொட்டன்ஷியல் இருக்கிற படமா என்னன்னு நமக்கு தெரியாது. கங்குவால கார்த்தி இருக்கிறதெல்லாம் சொல்கிறாங்க. லோகேஷ் படத்தில் ஒரு சூர்யா கார்த்தி வந்தால் என்ன மதிப்பு இருக்கும், இல்லை சிவா படத்தில் வந்து சூர்யா கார்த்தி வந்தால் என்ன இம்பேக்ட் இருக்குங்கிறது நமக்கு தெரியாது.
ஆனால் பெருசாக இருக்காதுன்ற மாதிரி தான் தோணுது.
இதே தான் பாண்டியராஜன் படத்தில் கடைக்குடி சிங்கம்ல சூர்யா சும்மா ஒரு அது ரோலெக்ஸ் கொடுத்த இம்பேக்டாக நமக்கு கொடுத்துச்சு.
அதான் கடைக்குட்டி சிங்கத்தில் சூர்யா கூட்டு வந்தாங்க, கிடையாது.
இல்லை, நம்ம
அது கேமியோ சும்மா. இது வந்து ரோலக்ஸ்ன்றது வந்து ஒரு கேரக்டரு.
அதான் சொல்கிறேன், இங்கே வந்து சூர்யா கார்த்திங்கிற பிராண்டோட நமக்கு அந்த கேரக்டர்ஸ் தான் முக்கியமாக படுது.
ஆ ஆ
ஓகேவா?
ம்
இப்போ விஜய்ங்கிற ஒரு பிராண்ட் இருக்குது. பட் வந்து அது வந்து எல்சியூக்குள்ளே பார்க்கணும் அப்படிங்கிறது ஏன் அந்த கேரக்டர்ஸோட பார்க்கணும், லியோங்கிற கேரக்டரோட பார்க்கணும், ரோலெக்ஸ் எப்படி மோதுவாங்க அப்படிங்கிறது மட்டும்தான்.
ஆனால் கடைசியில் வாய்ஸ் ஓவர்லேயே முடிச்சிட்டாங்க. அது வேறு விஷயம்.
ஆமாம், இது ஒரு மேட்ரு ஆட் பண்ணணும்னு நினச்சேன். இப்போ விஜய் வந்து ஒரு கேரக்டர் பேஸ்டாக போகும்போது திரும்ப வந்து தளபதி அது இதுன்ட்டு திரும்ப அந்த விஜயாவே பார்க்க வைக்கிறாரோன்னு தோணுது வெங்கட் பிரபு.
ஆ
இப்போ ட்ரெய்லரு இது வரைக்கும் விட்டு அதை வச்சு சொல்கிறேன்.
அதுதான் எனக்கு தெரிஞ்சு ஒர்க் அவுட் ஆயிருக்கிறதுனால அதே அவர் தொட்டாரோ என்னன்ற மாதிரி இருக்கு.
இல்லை, இப்போ ஓகே, அது ஒரு பெரிய ஹீரோ, அந்த தளபதியும் தீம் வரதெல்லாம் ஓகே, அது ஒரு ஓகே.
ஆ
பட் ரொம்ப அந்த ரெஃபரன்ஸாக வச்சு இது அந்த கேரக்டர் கிடையாது, தகட்டிருமோன்னு ஒரு பயம் இருக்குது, அவ்வளோதான்.
தகட்டிருமோன்ற ஒரு பயம் இருக்கா? ஓகே, அது
மற்றபடி எதிர்பார்ப்பு இருக்குது. அந்த பிரேம்ஜி வைபவ்லாம் அவங்க கொடுத்த ஹைப்புக்கு இருந்தால் நல்லா தான் இருக்கும். நம்மளே வந்து படத்துக்கு பாசிட்டிவ் ரிவ்யூ கொடுத்துருவோம்.
இருக்கலாம். இதே மாதிரி இன்னொரு டிஸ்கஷனில் வந்து நம்ம சந்தித்து கண்டிப்பாக அடுத்தடுத்து பேசுவோம்.
அடுத்து ஸ்ட்ரைட்டாக படம் ரிலீஸ் ஆனதுக்கு அப்புறம் தான் நினைக்கிறேன்.
பார்ப்போம், டைம் இருந்துச்சுன்னா என்ன வேணால் பண்ணலாம்ல, அந்த மாதிரி விஷயங்கள் தான். ஓகே, அன்டில் then உங்கள்கிட்ட வந்து நாங்கள் ரெண்டு பேருமே விடைபெறோம். Okay, tata, bye bye.
Bye bye.